பொதுவாக திமுகவை எதிர்க்கிறவங்க எல்லாரையுமே திமுக காரங்களும் சரி, அவங்க கூட்டணி கட்சிகள், இந்த ஆதரவு சக்திகள், இந்த வாடகை வாய்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாஜகவோட B team, BJP B team அல்லது RSS கைக்கூலி இந்த மாதிரி பேசிட்டு வருவாங்க. புதுசாக எந்த கட்சி தொடங்கி அவங்கள எதிர்த்தாலும் சரி, அல்லது ஏதாவது கட்சிகள் இருக்கு அவங்க பேசினாலும் சரி, இல்லை தனி மனிதர்கள் பேசினாலும் சரி, இந்த அடைமொழிகளை சொல்லி இந்த பட்டங்களை கொடுத்து வந்து அவங்கள சிறுமப்படுத்துகிற வேலையை செய்வாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இயல்புலேயே ஒரு பார்ப்பன எதிர்ப்புங்கிறது இருக்கு. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் மரபுல வரவங்களுக்கு அது இருக்கிறது கூட பெரிய வியப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குறதுக்கு, குறிப்பா இங்க ஒன்றியத்துல பாஜக ஆட்சியில் இருக்கிறதுனால இதை ஒரு வாக்கு வங்கியை கட்டமைச்சு கடந்த ஒரு 4 தேர்தல்களா திமுக பெரிய அளவுக்கு மஞ்சள் குளிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்ப அது எல்லாத்துக்கும் எதிராக தான் அவங்க தொடர்ச்சியா செயல்பட்டு இருக்கிறாங்க. அதுவும் இதை ரொம்ப அதிகமா இந்த பாஜக பி டீம், RSS கைக்கூலிங்கிறத அதிகமா பேசக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் அப்படிதான் செயல்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அதோட ஒரு உச்சகட்டத்தை அடைஞ்சிருக்கிறாங்க. இதை சும்மா செய்யலை, இதுக்கு பின்னாடி ஒரு தேர்தல் நோக்கமும் இருக்கு. அதெல்லாம் என்னங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திமுகவில் மைத்ரேயன் இணைஞ்சிருக்கிறார். அவர் யாருன்னா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்னு எல்லாருக்கும் தெரியும், மாநிலங்களவை உறுப்பினராக இருந்தவர். அவர் யாருன்னா அடிப்படையில் நான் சொல்லலைங்க, அவரை பற்றின செய்திகள் அவரே வெளிப்படுத்திக்கிட்ட செய்திகள் இருக்கிறத வச்சு தான் நான் சொல்றேன். அவர் ஒரு வடகலை ஐயங்கார். வடகலை ஐயங்கார்னு ஏன் அதை குறிப்பிட்டு சொல்றோன்னு புரியுது அவங்களுக்கு? ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஆண்டுக்கு 2-3 முறை கூட நடக்கும். இந்த ஐயங்கார்கள் கோயிலில், குறிப்பாக பெருமாள் கோயில்களில் வடகலை தென்கலைக்கு இடையே சண்டை நடக்கும். அந்த சண்டையில தமிழை முதல்ல சொல்லக்கூடாதுன்னு நாங்கள் தான் முதல்ல சொல்லுவோன்னு, சமஸ்கிருதத்தில் சொல்லுவோன்னு வடகலை ஐயங்கார்கள் சண்டை போடுவாங்க. தமிழ்ல தான் அங்கே பாடல்கள் பாடப்படணும்னு தென்கலை ஐயங்கார்கள் சண்டை போடுவாங்க. இவங்க 2 பேரும் கிட்டத்தட்ட தள்ளு முள்ளு, சில நேரங்களில் அடிதடி வரைக்கும் போயிருக்காங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் 2-3 முறை பார்க்குற காட்சிகள் தான். குறிப்பாக இங்கே காஞ்சிபுரத்தில் நடக்கும், சென்னையில் கூட கேசவ பெருமாள் கோயில்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே நடக்கும். இந்த மாதிரி பல இடங்கள்ல அடிக்கடி நடக்கிறது அந்த காட்சிகள் வெளியே வர்றதும் நம்ம பார்த்ததுதான். எதுக்காக சொன்னேன்னா, அதுலேயும் கூட பாருங்க, தமிழ் முதல்ல வரணும்னு சொல்றது தான் தென்கலை. ஆனால் இவர் இந்த மைத்ரேயங்கிறவர் வந்து சமஸ்கிருதம் முத வரணும்னு சண்டை போடுற வடகலை ஐயங்கார் வகுப்பை சார்ந்தவர். அது வடகலை தென்கலைங்கிறது வடக்கிலிருந்து வந்தவங்க, சமஸ்கிருதத்தோட வந்தவங்க.
இங்க தமிழ்ல பாடினவங்க அப்படிங்கிற பொருள்ல தான் அது பிரிச்சும் சொல்லப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முறைகள்லாம் அதை தான் காட்டுது. அப்புறம் எதுக்கு சமஸ்கிருதம் தமிழ்னு சண்டை வரப்போகுது? அதனால இதுதான் முறை. இப்படி இருக்கும்போது அந்த வடகலை பிரிவை சார்ந்தவர் தான் இந்த மைத்ரேயன். இந்த மைத்ரேயன் யாருன்னா அடிப்படையிலே அவர் ஒரு RSS காரரு. அவர் அதுக்கப்புறம் 90கள்லேயே அவர் வந்து RSSல இருந்து பாஜகவுக்கும் வந்துடுறாரு. 95ல இருந்து 97 வரைக்கும் பாஜகவோட தமிழ்நாட்டின் பொதுச் செயலாளராக இருந்தவர். அதுக்கு பிறகு 97ல இருந்து 99 வரைக்கும் துணைத் தலைவராக இருக்கிறார், தமிழ்நாட்டு மாநில துணைத் தலைவர் பாஜகவுக்கு. அதுக்கப்புறம் 99 காலகட்டத்தில் தான் அவர் தலைவராகவே ஆயிடுறார். எங்க பாஜக தமிழ்நாட்டு தலைவர் Annamalai இருந்தார்ல, இப்ப நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அந்த பொறுப்புல 90கள்லேயே இருந்தவர் தான் இந்த மைத்ரேயன். என்ன சிக்கல் வருதுன்னா, ஒண்ணு அவர் பதவிக்காக வந்ததாகவும் சொல்லப்படுது. அங்க அந்த பொறுப்பு கொடுத்திருந்தாங்களே தவிர அவருக்கு வந்து எம்பி ஆக்குறதோ இல்லை மத்திய அமைச்சர், ஏன்னா அந்த காலகட்டத்தில் வாஜ்பாய் ஆட்சி நடக்குது, அங்க எதுவும் சேர்க்கலைங்கிற ஒரு அதிருப்தி இருந்த மாதிரியும் சொல்றாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு திமுக சரியா அப்பதான் இந்த 98ல வந்து அதிமுக கூட்டணியோட பாஜக அங்க ஆட்சி அமைக்குது வாஜ்பாய் தலைமையில. 11 மாதங்கள்ல ஜெயலலிதா அந்த ஆட்சியை கவுத்துறாங்க. கவிழ்த்த பிறகு திமுக ஆதரவு தருது. ஆதரவு கொடுத்த பிறகு திமுக பாஜக கூட்டணி ஆட்சி மத்தியில நடக்குது. அப்போ 96ல இருந்து இங்க தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி தான் நடக்குது. இதை விரும்பாத அவர், திமுகவோட பாஜக கூட்டணி அமைப்பதை விரும்பாத அவர் அந்த கட்சியிலிருந்தே வெளியேறி அதிமுகவில் போய் சேர்ந்தாருன்னு சொல்றாங்க. இதுல ரெண்டு செய்தியை பார்க்கணும். அந்த காலகட்டத்தில் இருந்த அரசியலை கொஞ்சம் சொல்றதுக்கு சொல்றேன். 96ல திமுக ஆட்சி அமைச்சதே பார்த்தீங்கன்னா ஒரு பார்ப்பனிய லாபின்னு சொல்லுவாங்க, பிராமின் லாபின்னு சொல்லுவாங்க. அந்த லாபி முழுக்க அவருக்கு கருணாநிதிக்கும் திமுகவுக்கும் அப்போ வேலை செஞ்சது நமக்கு தெரியும். என்னன்னா அப்ப சோ இருக்கார் இல்லையா, அவர் தான் தமிழ்நாட்டு அந்த பார்ப்பனிய லாபியின் தலைமையா பார்க்கப்படுவார். இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த பொறுப்புல குருமூர்த்தி இருந்தாலும் அதை வந்து அது ஒரு நியமிக்கப்பட்ட பொறுப்போ எதுவும் கிடையாது. ஆனா அவங்க சொன்னா அந்த லாபி மொத்தமும் அந்த மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்ற மாதிரி ஒரு நிலை தான். முன்னாடி ராஜாஜி அந்த மாதிரி பார்க்கப்பட்டவர், அதுக்கு பிறகு சோ தான். சோவுக்கு பிறகு இப்போ பெருசா யாரும் இல்லை. குருமூர்த்தி அந்த இடத்துக்கு வர்றதுக்கு துடிச்சாலும் அவரால் அங்க வர்றதுக்கான வாய்ப்புகளோ இல்லை அவர் அந்த அளவுக்கு ஏத்துக்கிற நிலையோ இன்னைக்கு இல்லாததான் பாக்குறோம். ரங்கராஜ் பாண்டேவும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு துடிக்கிற மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகள் நமக்கு சொல்லுது. ஆனா 96ல ஜெயலலிதாவை 91ல முழுமையா ஆதரிச்ச சோ அவர்கள் அவரோட ஆட்சி அந்த நிலைகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அதை விரும்பாம மொத்த பேருமே திமுகவுக்கு 96ல ஆதரவு தராங்க. திமுகவும் அவங்க ஆதரவையும் வச்சுக்கிட்டு தான் ஆட்சிக்கு வருது. ஆனா வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா திரும்பவும் கருணாநிதி எப்படி யார் அவருக்கு ஆதரவு கொடுத்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்தாலும் அவங்கள எட்டி உதைப்பாரோ அந்த மாதிரி வேலைகளை செஞ்சு செஞ்சு காமிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகுதான் அவர் அந்த காலகட்டத்தில் பேசினதான் பண்டாரங்களின் கட்சின்னு பாஜகவை சொன்னது. பாஜக ஆட்சி அமைஞ்ச பிறகு பேசினது பண்டாரங்களின் கட்சின்னு. அப்படியெல்லாம் பேசினதுதான் கிட்டத்தட்ட 99 பிப்ரவரியில கூட முரசொலி மாறன் அங்க நாடாளுமன்றத்திலேயே மிக கடுமையா பாஜகவை பேசுறாரு. கடைசியில பாத்தீங்கன்னா 2 மாதத்துல ஏப்ரல் 99ல அந்த ஆட்சிக்கு இவங்களே ஆதரவு கொடுக்குற நிலைக்கு வந்துடுறாங்க. ஆதரவும் கொடுக்குறாங்க. ஒன்றியத்துல இவங்க கூட்டணியோட ஆட்சி அமையுது. அதுக்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் தொடர்ச்சியா இருந்தாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது நடக்கும்போது இதை விரும்பாத மைத்ரேயன், இந்த இங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா, அதை விரும்பாத திராவிட ஆரிய அப்படிங்கிற பேச்சு இருக்கிறதுனால அதை விரும்பாத மைத்ரேயன் அந்த இடத்துல இருந்து வெளியேறி இன்னொரு இடம் எது, அதிமுக. அங்க யாரு, நான் ஒரு பார்ப்பன பெண்ணு பேசின ஜெயலலிதாவோட தலைமையை ஏற்றுக்கொண்டு அங்க போய் சேர்ந்ததுதான் மைத்ரேயனுடைய அந்த காலகட்ட வரலாறு. வராரு. வந்த பிறகு அவருக்கு சில பொறுப்புகள் கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு அவர் கிட்டத்தட்ட 2007ல இருந்து 2019 வரைக்கும் சிந்திச்சு பாருங்க, 12 ஆண்டுகள். ஏன்னா மாநிலங்களவை உறுப்பினராக போனால் 6 ஆண்டுகள் இருக்கலாம், அந்த மாதிரி 2 முறை இருந்திருக்கிறாரு. 12 ஆண்டுகள் அங்க எம்பியாவே, மாநிலங்களவை ராஜ்யசபா எம்பியா அவர் தொடர்றார். இந்த மைத்ரேயன் ஜெயலலிதா 2016லயே இறந்துடுறாங்க. இறந்த பிறகு அவரு பல கட்சிகளுக்கு போறார். அதுல குறிப்பா என்ன செய்யறாருன்னு பாருங்க, அதிமுகவில் அவர் இல்லாத அணியே இல்லைங்கிற அளவுக்கு எல்லா அணியிலையும் சுத்தி வர்றாரு. தொடக்கத்துல அங்க ஒரு பிளவு நடக்குது. நடக்கும்போது OPS அணியில OPS கூட போய் நிக்கிறாரு. அதுக்கு பிறகு OPS கிட்ட இருந்து EPS அணிக்கும் வர்றாரு. ஆனா அவருக்கு முன்னாடி இருந்த முக்கியத்துவம் இல்லை. மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து 2019 முடியுது. ஆனா அதுக்கு பிறகு அவருக்கு அதை நீட்டிச்சும் தரல, வேற எந்த வாய்ப்புகளையும் தரல. அதனால என்ன செய்யறாரு, 2002ல ஏதோ சிக்கல் அவர் நீக்கவும் படுறாரு. அதுக்கு பிறகு 2023ல பழைய கட்சியான பாஜகவுக்கே போய் சேர்ந்துடுறாரு. அங்க அவர் எதிர்பார்த்த என்ன கிடைக்கலன்னு தெரியல. மீண்டும் ஒரு ஆண்டுலேயே 2024 செப்டம்பர்லயே பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து அதிமுகவிலேயே சேர்ந்துடுறாரு. Edappadi யும் இவரை நம்பி ஜனவரி மாதம் இந்த ஆண்டு 2025 ஜனவரியில அவரை அமைப்பு செயலாளராகவும் போடுறாரு. எங்க கிட்டத்தட்ட திமுகவில் RS பாரதிக்கு இருக்கிற பொறுப்பு, அந்த பொறுப்பை வந்து மைத்ரேயனுக்கு கொடுக்குறாரு. அந்த மைத்ரேயன் தான் இப்ப அதிமுகவில இருந்து வெளியேறி இந்த பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்புன்னு தொடர்ச்சியா பேசுற, அதையே கொள்கையா வச்சிருக்கிறோன்னு வாயளவுல மட்டும் பேசுற திமுகவிலேயே வந்து இப்ப சேர்ந்திருக்கிறாரு. ஒன்றியத்துல பாஜக தான் இன்னைக்கு ஆளுது. இங்க அதிமுக ஏற்கனவே இருந்து இப்போ வலுவிழந்திருக்கு, புரியுது. ஆனா பாஜகவை எதிர்க்கிறதா சொல்ற திமுக, ஆனா இவர் பாஜக பின்புலம் RSS பின்புலத்துல வராரு. எப்படி திமுகக்குள்ள வராரு அப்படிங்கிற கேள்வி உங்க எல்லாருக்கும் எழலாம், நமக்கும் எழுது. சரி, அவரே வந்தா கூட இவங்க எப்படி சேர்த்துக்கிறாங்க? இவங்க தான் சேர்த்துக்க கூடாதுல்ல, பார்ப்பன எதிர்ப்பு தானே இவங்க கொள்கை, அது எப்படி சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா அதுதான் திமுக.
ஏன்னா இவர் என்ன முதல் நம்பரா? இந்த ஆட்சி அமைஞ்ச காலகட்டத்துக்கு பிறகு ராமசுப்ரமணியம் பாஜகவில் இருந்தவர் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அவர் போடாத வேஷம் இல்லை, தினமும் டிவி டிபேட்டில் உட்காந்துருப்பார். ஏதோ ஒரு பொறுப்போ ஒரு பேரோட, அரசியல் விமர்சகர்னு இருக்கும், கல்வியாளர்னு இருக்கும், அவருக்கு போடாத பட்டமே கிடையாதுங்கிற அளவுக்கு ஏதோ ஒன்றத்தை போட்டுட்டு பேசிக்கிட்டு இருப்பாரு. பல டிவி டிபேட்ஸில் சொல்லியிருக்கிறாரு, once an RSS always an RSS, I am a proud RSS man அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிக்குவார். அந்த ராமசுப்ரமணியம் திமுக ஆதரவில் திமுகவுக்கே வந்துட்டாரு. அவருக்கு சில பொறுப்புகளும் பதவிகளும் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. கட்சியில் இல்லை, இவங்க பல வாரியங்கள் அமைப்பாங்க, அந்த மாதிரி ஒரு வாரிய பதவியும் கூட அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ராமசுப்ரமணியமும் இன்னைக்கும் திமுக ஆதரவு நிலையில தான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த திமுக ஆதரவு நிலையில இருந்துகிட்டே கூட சென்ற ஆண்டு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு பேச்சு, நான் சாகிற வரைக்கும் RSS தான் அப்படின்னு பேசினார்.
இப்போ நான் 1963 ஸ்கூலில் படிக்கும்போது RSS சுயம் சேவகர் இருந்தவன் சார். இன்னி வரைக்கும் நான் இருந்துட்டு இருக்கேன். செத்து போகிற வரைக்கும் நான் RSS காரனாகவே தான் இருப்பேன். ஏன்னா இந்த தேசம் தெய்வீகம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவர்கள். தனி மனிதர்களை பற்றி நான் இப்போ கூட பேசலை. அதில் அவங்கள துதிப்பாடணுங்கிறது அவங்களே கூட கிடையாது. அவங்கள்ட்டே அந்த தனி மனிதர் துதிப்பாடல்லாம் கூட கிடையாது. நான் அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் நான் வந்து மதிக்கிறேன், அவங்கள போற்றுகிறேன், அதெல்லாம் உண்டு. ஆனால் அந்த ஐடியாலஜி நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா தேசத்தை at any point of time அதனுடைய தேச நன்மை, தேசத்தினுடைய உயர்வு, பெருமை, இதைகள்லாம் போற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவான சிந்தனை உள்ளவர்கள். அதே மாதிரி தெய்வீகம், அதே மாதிரி தெய்வீகத்தில் தெய்வீகம் என்று சொல்லும்போது ஹிந்து மதத்தில் மிகப்பெரிய ஈடுபாடு அவங்க கொண்டவங்க. ஆகவே இது ரெண்டும் எனக்கு பிடிச்சிருக்கு. It is very simple.
ஒரு RSS காரரால எப்படி திமுகல இருக்க முடியும்னு உங்களுக்கு கேள்வி வருதா? எனக்கும் வருது. அதுதான் திமுக. அவர் மட்டுமா? எஸ்வி சேகர். எஸ்வி சேகரை பத்தி எல்லாருக்கும் தெரியும், சர்ச்சைகளுக்கு பேர் போனவர் தான் அவர். அவரும் எல்லாத்த பத்தியும் கேவலமா பேசுறது, சர்ச்சையா பேசுறது, அதெல்லாம் பேசுவார். அப்படி பேசுறவங்கள திமுகவுக்கு பிடிக்கும் தானே. அப்படித்தான் அவர் ஒரு நாடகத்தை போடுறாரு, எத்தனையாவது நாடகம், அதுக்கு Stalin ஐ கூப்பிடுறாரு. Stalin உம் அந்த மேடையில போய் கலந்துக்கிறாரு. நீங்க நல்லா பாருங்க, எஸ்வி சேகருக்கு மட்டும் இல்லை, YG Mahendran நாடகம் போடுவார். அவரோட 1000 2000 ஏதோ ஒரு நாடகமா இருக்கும். அதுக்கும் கூட கருணாநிதியை கூப்பிடுவாங்க, இல்லை Stalin ஐ கூப்பிடுவாங்க. இது வந்து ஒரு தொடர்ச்சியா அவங்க இவங்க யாரை எதிர்க்கிறதா சொல்றாங்களோ அவங்களும் யாரை எதிர்க்கிறதா சொல்றாங்களோ ரெண்டு பேரும் சங்கமிச்சு கை குலுக்கிறத நீங்க தொடர்ச்சியா பார்க்கலாம். அப்படிதான் எஸ்வி சேகரோட ஒரு நாடகத்துக்கு அண்மையில ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் Stalin அவர்களை முதல்வராக இருக்கிறவரை கூப்பிடுறாங்க. முதல்வரும் போய் கலந்துக்கிறாரு, ஒரு சின்ன நாடகத்துக்கு போய் கலந்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கலந்துக்கிட்டு அந்த இடத்துல பேசும்போது எஸ் வி சேகர் சொல்றாரு, எங்க அப்பா பேரை அந்த தெருவுக்கு வைக்கணும் அப்படின்னு. அவங்க அப்பா பேர் வெங்கட்ராமனோ என்னவோ, அந்த பேரை வைக்கணும்னு சொல்றாரு. உடனே அடுத்து பேசின முதல்வர் அவர்கள் அந்த மேடையிலே வச்ச உடனே அதை ஏத்துக்கிட்டு அந்த பேரையும் சூட்டிடுறோம்னு சொல்லிடுறாரு. அதோட மட்டும் இல்லாம அன்பு கட்டளையிடுறாரு, நீங்க 2026 திமுகவுக்காக பிரச்சாரம் செய்யணும், பரப்புரை செய்யணும்னு நம்ம சொல்லுவோம். அவங்க சமஸ்கிருதம் கலந்து தான் பேசுவாங்க இல்லையா திராவிடர்கள், அதனால பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அன்பு கட்டளையிடுறாரு. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, நீங்களோ நானோ இல்லை பெரிய தலைவர்கள் யாராவது ஒருத்தருக்கு இந்த ஊரோ இந்த தெருவோ இந்த இடத்துக்கோ ஒரு பேரை வைங்க அப்படின்னு சொல்லி அந்த தலைவர்கள் பேரை சொன்னா கூட அதுக்கு கூட்டம் போடணும், சட்டமன்றத்தை கூட்டணும், இல்லை அங்க இருக்கிற ஏதோ நகர்மன்றத்தை கூட்டணும், கூட்டி அதுல தீர்மானத்தை நிறைவேற்றணும், அப்புறம் தான் நாங்கள் வைக்கணும்னு நம்ம கிட்ட வியாக்கியானம் பேசுவாங்க. ஆனா இங்க பாருங்க, எஸ் வி சேகர் ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு, உடனடியா அந்த கோரிக்கை ஏற்கப்படுது. அதுதான் ஆரியம் திராவிடம். இதை தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்ப நான் ஏற்கனவே சொன்னது போல மைத்ரேயன் புதுசு இல்லை, ராமசுப்ரமணியம் வந்து சேர்ந்திருக்கிறார், அவரும் ப்ரௌட் ஆர்எஸ்எஸ்ன்னு சொன்னவர். எஸ் வி சேகரும் ஆர்எஸ்எஸ் பத்தி அவ்வளவு பெருமையா பேசினவர் தான், அவரும் சேர்ந்திருக்கிறார்.
ஆர்எஸ்எஸ் என்பது இந்தியாவிலேயே மிக உயர்ந்த சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. கொரோனாவாக இருக்கட்டும், சுனாமியாக இருக்கட்டும், இவங்க தான் அரட்ராயரை போட்டு அங்கே டீப்பில் போய் நிற்பாங்க. இது ஒன்றும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு சமூக சேவை அமைப்பு. அதோடைய கட்டுப்பாடுகள் என்ன, டிசிப்ளின் சொல்கிறாங்க. சிகரெட் குடிக்காத, தண்ணி அடிக்காத, இது மாதிரி ஒழுக்கத்தை சொல்லி அவங்க என்ன பண்ணி அது இருக்கிறது யாருக்கு பிடிக்காது? ஒழுக்கமற்றவர்களுக்கு வேணால் பிடிக்காது, அவ்வளோதான்.
இது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களாக இவங்களோட இணைந்து ரொம்ப ஒட்டி உறவாடுற ஒரு நபர் தான் இந்து ராம் அவர்கள். அவரும் இன்னைக்கும் அங்க புழங்கிக்கிட்டு தான் இருக்காரு. தினம் காலையில நடைப்பயிற்சி வாக்கிங்கே வந்து முதல்வர் என் ராமோட தான், இந்து ராமோட தான் போவார். அப்போனா எந்த அளவுக்கு இவங்க நெருக்கமா இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆனா மேடை தோறும் பார்த்தீங்கன்னா பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்புன்னு வாய்க்கிழிய பேச்சு மட்டும் பேசுவாங்க. அப்படித்தான் இந்த சுபவீரபாண்டியன், வீரமணி, கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், திருமுருகன் காந்தின்னு இதுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்ப்பான் பாப்பான் பாப்பான் பாப்பான்னு பேசுவாங்க. ஆனா அவங்க ஆதரிக்கிற திமுக பார்ப்பனர்களை தான் தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்த திராவிட கழகத்தை சார்ந்த மதிமாறன் அவர்களே முன்னாடி சொல்லியிருக்காரு, கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது தான் பெரும்பாலும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலாளர் பொறுப்புல பார்ப்பனர்களே இருப்பாங்க. அவர் கூட அதை மாத்தினது கிடையாது, இல்லை அவரால் மாற்ற முடிஞ்சது கிடையாதுங்கிற மாதிரிலாம் பேச்சுகளை விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 96ல இவங்க வந்து அந்த அந்த லாபிலாம் இவங்களுக்காக வேலை செஞ்சு, அப்போ உங்களுக்கு தெரியும் ரஜினியை கூட்டிட்டு வந்து இவருக்கு ஆதரிக்க வைக்கிறாங்க. அப்போ ரஜினி குரல் கொடுக்குறாரு, இந்த லாபியும் திமுகவுக்காக நிற்கிது. இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு தான் திமுக அப்போ ஒரு வெற்றியை பெற்று ஆட்சியில் வரார். ரொம்ப காலம் கழிச்சு கிட்டத்தட்ட 76க்கு பிறகு 5 ஆண்டு நிறைவு செய்த ஒரு திமுக ஆட்சினா அது 96ல அமைஞ்சது தான். இடையில ஒரே ஒரு முறை 89ல தான் ஆட்சிக்கு வர்றாரு. அது கூட 1.5 ஆண்டுகள் தான் நிலைத்தது அந்த ஆட்சி. அதுக்கு பிறகு திரும்ப 96ல வந்தது தான் 5 ஆண்டுகள் இருந்த ஆட்சி. இப்படி 5 ஆண்டுகள் திரும்ப திமுக வர்றதுக்கும் கருணாநிதி ஆட்சி அமைக்கிறதுக்கும் உதவன அந்த பார்ப்பன லாபிய இன்னைக்கு இப்ப 21ல அவங்க ஆதரவு பெருசா இல்லாம வந்துட்டார். ஆனா 26ல அவங்க ஆதரவு கட்டாயம் வேணும்னு Stalin தரப்பு நினைக்கிறாங்க போல. அதனாலதான் தேடி தேடி இருக்கிற அந்த பிராமின் லாபியில யாரெல்லாம் கிடைப்பாங்களோ எல்லாரையும் கூட்டிட்டு வந்து சேர்த்துடணும்னு பாக்குறாங்க. ஆனா இவ்வளவு செய்யறாங்க, ஒருத்தன் கூட, அதாவது தொடர்ச்சியா எப்பவுமே பாஜக பி டீம் RSS கைக்கூலின்னு பேசுற ஒருத்தன் கூட திமுக எதிர்த்து வாயை திறக்கல. இதுல இவனுங்க தான், இதே நபர்கள் தான் வந்து சுபவியை பார்த்து அறிவாலயத்தின் பிச்சைக்காரன்லாம் பேசினாங்க. ஆனா இதெல்லாம் எதிர்த்து யாருமே வாயே திறக்கல, அமைதியா இருக்கிறார் ஐயா சுபவீரபாண்டியன். இன்றைக்கும் ஒரு சில நாட்கள் முன்னாடி கூட ஒரு இடத்துல பேசுறாரு, அதுலயும் கடுமையான பார்ப்பன எதிர்ப்பை பேசுறாரு. ஆனா அவர் ஆதரிக்கிற கட்சி முழுக்க முழுக்க பார்ப்பனர்களை கூட்டிட்டு வந்து சேர்க்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே 26 தேர்தலுக்கு Stalin உக்கு இந்த வியூக வகுப்பாளர்கள் சில செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. அதை நோக்கி தான் யாரெல்லாம் கிடைப்பாங்களோ எல்லாரையும் சேர்த்து வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. இப்பதான் நமக்கு இன்னொருத்தர் நினைவுக்கு வருவாரு, அண்ணன் திருமாவளவன். இப்ப சில நாட்கள் ஒரு வாரம் முன்னாடி தான் எம்ஜிஆரை பத்தி பேசி எம்ஜிஆர் தான் பார்ப்பனர்கள் திராவிட இயக்கங்களுக்குள்ள ஊடுருவறதுக்கு வழி அமைச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பேசினாரு. அவர் வழி அமைச்சு கொடுத்துருக்கலாம். உண்மையிலேயே கொள்கை வழி நடக்குதுன்னா, அதுவும் Stalin, நீங்க சொல்ற முத்துவேல் கருணாநிதி Stalin கொள்கை வழி நடக்கிறவர்னா அந்த வழியை மூடி இருக்கணும், அடைச்சிருக்கணும் இல்லையா? ஆனா அதை பெருசாக்கி இன்னும் நிறைய பேர் ஓடி வாங்கன்னு உள்ள கூப்பிட்டுருக்கிறாரு. இது எந்த மாதிரி அரசியல்? எம்ஜிஆரை என்றைக்கோ அவர் செய்ததற்காக இன்று விமர்சித்த அண்ணன் திருமாவளவன் இன்று இப்போது செய்து கொண்டிருக்கும் Stalin ஐ விமர்சிப்பாரா? இதுதான் அவருக்கு நம்ம வைக்கிற கேள்வியா இருக்கு. அவரையே கூட நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இந்த பட்டிமன்ற பேச்சாளர் மணிகண்டன் ஒருத்தர் இருப்பார், அவரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவரை கூட்டிட்டு வந்து Thiruma அண்ணன் VCK மேடையிலே ஏற்றி அவர் பயங்கரமா Thiruma வந்து அக்ரகாரத்து அம்பேத்கர்லாம் பேசினதெல்லாம் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அதனால அண்ணன் திருமாவளவனும் ஒன்றும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை. திருமாவளவன் இல்லை, அறிஞர் அண்ணாவே இதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஏன்னா அண்ணா காலத்திலேயே திமுகவின் கொள்கை வகுப்பு குழுவுல ஒரு உறுப்பினரா ஒரு பார்ப்பனர் இருந்தார். எதுக்காக இதை இவ்வளவு அழுத்தி சொல்றோம்னா, அண்ணா எங்கிருந்து வந்தாரு? திகாவில இருந்து வந்தாரு. திக என்ன, பார்ப்பன எதிர்ப்பு தான் பேசுறாங்க. அதுல திராவிடர்னு இருக்கும், இர் இருந்தா இனத்தை குறிக்கிறது. நாங்க இர்ரை எடுத்துட்டு கொள்கையை வச்சுக்கிறோம். நாங்க அந்த கொள்கை என்னன்னா திராவிட கொள்கை. கொள்கை ஒண்ணுதான் எங்க ரெண்டு பேருக்கும். நாங்க அப்ப கொள்கை என்ன? பார்ப்பன எதிர்ப்பு தான். ஆனா கடைசியில திமுக தொடங்கின பிறகு அவங்களோட கொள்கை வகுப்பு குழுவுல ஒரு உறுப்பினராக இருந்தவர் விபி ராமன்கிறவர். அந்த விபி ராமன் யாருன்னா இன்னைக்கும் நீங்க திரைப்படங்கள்ல பார்க்கலாம், மோகன் ராம்னு ஒருத்தர் வருவாரு. அவரோட மகள் கூட படங்கள்ல நடிக்கிறாங்க இப்போ. அந்த மோகன் ராம் அவர்களுடைய அப்பா தான் அந்த VP Raman. அவர் திமுகவோட கொள்கை வகுப்பு குழுவிலேயே இருந்தார். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்புலாம் சும்மா உதட்டளவுல. இந்த பார்ப்பன எதிர்ப்புங்கிறது இயல்புல இங்க ஒரு ஆதிக்கம் இருக்கு. அந்த ஆதிக்கத்தை எதிர்க்கிற நிலையில தமிழர்களுடைய பார்வையும் அரசியல் பார்வையும் இருக்கு. அதை அரசியலா அறுவடை செய்யணுன்ற திமுகவோட எண்ணத்தின் வெளிப்பாடு தான் இந்த பார்ப்பன எதிர்ப்பு அப்படிங்கிறத வச்சு ஒரு லாபியை உருவாக்கி அதை ஒரு வாக்கு வங்கியா மாத்தி தொடர்ச்சியா அறுவடை செய்யறது. 26ல 96ல எப்படி அந்த லாபியோட ஆதரவோட இவங்க ஆட்சி அமைச்சாங்களோ அப்படி ஆட்சி அமைச்சிடலாம்னு இவங்க 26ல முயற்சியை எடுக்க தொடங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்க 96ல என்ன நடந்துச்சுங்கிறதையும் பார்க்கணும். 96ல அந்த லாபி ஆதரிக்குது. அதுல இருந்து 3 ஆண்டுகளுக்குள்ள பாஜகவோட கூட்டணியில இருந்துச்சு திமுக. இப்ப அந்த லாபியில பல பேரை திமுகல சேர்த்திருக்கிறாங்க. திரும்ப பாஜகவோட கூட்டணி அமைக்க போதா திமுக அப்படிங்கிற கேள்விதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கு. காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். நம்மளும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.